ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது கூட பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, ரொம்ப அழகாக இருக்குது இல்லை? எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த கூடை. நார்மல் பேக் வைக்கிறதுக்கும் இந்த பேக் வச்சா சவுண்ட் வர்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குதுங்க. இதுக்கு வந்து நான் தொடர் முடிச்சுன்னு பேர் வச்சுருக்குறேங்க. இது ஒன்று பக்கத்தில் ஒன்று கரெக்டாக வரும், கேப் இல்லாமல். அதனால் வந்து இதுக்கு வந்து அடுக்கு தொடர் முடிச்சுன்னு வச்சுருக்கிறேன் பேர். அந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா? ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கூடை கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து யூஎஸ்ஏ போகுதுங்க அந்த பேக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இதில் அளவுகள்லாம் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, அளவுகள் சொல்கிறேன். இதுக்கு வந்து சொருவுறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. உள்ளே இருக்கிற இந்த ஒயர் நம்ம சொருவிடலாம். அப்புறம் அந்த ஹேண்டில் போடுறது வந்து சொருவணுன்னா ரொம்ப கேப் இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குதுங்க அந்த பேக்கு. இதுக்கு வந்து நான் 2 கைப்பிடி போட்டிருக்கிறேன். லென்த்தாக வேணும் அப்படின்றதுனால ஹேண்டிலில் மாட்டிக்க, நம்ம ஷோல்ட்ரு மாட்டுறதை விட ஹேண்டிலில் சைடில் கீழே கையில் ஹேண்டில் மாட்டிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்ன்ட்டு இந்த மாதிரி போட்டேன். ஹேண்டில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேக்கு தகுந்த ஹேண்டில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு ஃப்ளவர் ஒன்று வச்சுருக்கிறேன் பாருங்கள் பெருசாக. இந்த கூடையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதனுடைய அளவுகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி கூடைங்க நீங்களும் போடுங்க. கூடைங்களை நிறைய போடுங்க. ஒயர் பேக்ஸ் எல்லாம் இந்த பிளாஸ்டிக் பொருளெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கூடைங்களை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து நிறைய இந்த கூடைங்க தாங்க யூஸ் பண்ணுவேன். எதுக்குமே அரிசி பருப்பு கொட்டை தாங்க ஒன்றும் ரெடி பண்ணல, மற்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இது அரிசி வாங்கலாம் இதில். அப்போ என்னென்னா இந்த பூக்கு இடையில இது வருது பார்த்திங்களா, அதுக்குள்ளார போயிடும் அரிசி. மற்றபடி வந்து அரிசி போட்டோம்னா சிந்தவே சிந்தாதுங்க கீழே. ரொம்ப அழகாக இருக்குது பேக்கு. இது மாதிரி லஞ்ச் பேக்கு பெருசு ஒன்று கேட்டிருக்குறாங்க, அந்த மாதிரி போடணும். இது ஒரு யூஸ் போடலாம் அப்படின்றதுக்காக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.